Bigg Boss லைவ்ல ஹவுஸ் மேட்ச் காத்திருந்த அதிர்ச்சி, அதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகி ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தாங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். நேத்து ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் வச்சதான் வச்சாங்க. அதை பத்தின டாபிக் வீடு உள்ள இப்ப பேச்சுவார்த்தையா அது வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க, லைக் அண்ட் ஐப்பு பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும் மக்களே. அந்த உதவியை மறக்காம நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ Elimination அப்டேட் ஏதாவது வந்துச்சா அப்படின்றது கேட்டீங்கன்னா இன்னும் Elimination அப்டேட் அஃபிஷியல் தகவல் இன்னும் வரவில்லை. வந்தவோட கன்வே பண்றேன். அதுக்கப்புறம் நீங்க இதை சொன்னீங்களே அதை சொன்னீங்களே அப்படின்ற மாதிரி நீங்க கேள்வி கேட்பீங்க. அதனால் இன்னும் முடிவு வரல. வந்த உடனே உங்ககிட்ட சடனா வந்து அப்டேட் பண்ணிடுறேன், ஓகேவா? ஆல்ரெடி அங்கே நிறைய குழப்பங்கள் இதெல்லாம் கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கும். வெயிட் பண்ணுங்க. டிலே ஆகுதுனாவே அங்கே ஒரு பல குழப்பத்துல இருக்காங்க. யாரை எவிக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டவுட்ல சேதுபதியும் சேனல்ல இருக்காங்க. பார்ப்போம். எதிர்பாராததை எதிர்பாருங்கள்ன்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரிய வருது. இதுதான் மக்களே. அடுத்து லைவ் அப்டேட்டுக்கு போவோம். ஒரு பக்கம் அரோராவும் மற்றும் விக்ரம் வந்து அந்த பிரியாணியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு பாயிண்ட்ல அரோரா உட்காந்து பிரியாணிக்காக அழுது இருப்பாங்களே, அந்த ஒரு வாய் பிரியாணி எவ்வளோ பெருசா இருந்தது, அவ்வளோ எமோஷன்ஸ். இங்க பல பேர் இங்க பிரியாணியோட லவ்வரா இருப்பீங்க, இன்க்ளூடிங் மீ. இன்னைக்கு கூட நான் பிரியாணி தான் வச்சுக்க, வீட்டில் ஆள் இல்லை, நானே ஆர்டர் போட்டு தான் சாப்பிட்டு போறேன். அந்த வகையில பிரியாணியோட ஃபேவரட் பல பேர் இருப்பீங்க. அதை தான் அவங்க சொல்றாங்க. எனக்கு அந்த பல நாள் அந்த நான்வெஜ்ஜும் அந்த சிக்கன் சாப்பிடாம இருந்தா எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதை வந்து சடனா வரும்போது அந்த பிரியாணிக்கு கிடைச்ச ஒரு ஃபீல் இருக்கு, அது வேற மாதிரி ஒரு ஃபீலு. அதுவும் எனக்கு வரல, இன்னொருத்தன் கிட்ட வாங்கி சாப்பிடும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி பிரியாணியை பத்தி டிஸ்கஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க விக்ரமும் அரோராவும். சடனா ஸ்டோர் ரூம் பெல் அடிக்குது. ஸ்டோர் ரூம் பெல்ல போய் பாத்தீங்கன்னா அங்க சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, மீன் வறுவல் அப்படின்ற மாதிரி எல்லா பிரதானமான எல்லா ஐட்டம்ஸும் அங்க ஸ்டோர் ரூம்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் கானா வினோத் தான் போய் அந்த டோரை திறக்கிறாரு. கானா வினோத் பார்த்துட்டு, ஏ எல்லாம் இங்க வாங்க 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 வாங்கய்யா வாங்கய்யான்னு போய் அமித் போறாரு. அமித் ஷாக் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் அரோரா போய் பார்த்தோன்னா அரோராக்கு ஒரே சந்தோஷம், பயங்கரமா துள்ளி குதிச்சுட்டு போய் விக்ரம கட்டி பிடிக்கிறாங்க. ஜம்ப் பண்ணி ஏர்லயே போறாங்க. அந்த லெவலுக்கு அரோரா பண்ணிட்டு இருந்தாங்க. வந்து விக்ரம்லாம் எட்டி பார்த்து செம போங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஷாக்ல இருந்தது. ஸோ ஒட்டுமொத்த ஹவுஸுமே ரொம்ப சந்தோஷத்துலயும் ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா கடந்த வாரம் சமையல் அப்படி, போன வாரம் அவங்க சமையல் லேட்டாகவும் சாப்பிட்டாங்க, டேஸ்டாகவும் சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதுல சில பல கோளாறுகள், சில பல கஷ்டங்கள்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் தாண்டி சாப்பிட்டு இப்போ ஒரு பிரியாணி கிடைக்குதுன்னா அதுக்கான வேல்யூவே அதிகம் தானே அந்த பிரியாணி. ஸோ கவின் தான் அந்த ஸ்பெஷலான எல்லாத்தையுமே கொடுத்துருக்கார். இதுக்கப்புறம் வந்து ஒரு காம்போ டான்ஸ், கமருதீன், வினோத் மற்றும் அரோரா காம்போவோட டான்ஸ்ல தெறிக்க தெறிக்க டான்ஸ் ஆடி ஒரு பயங்கரமான பல விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் தற்போதைய Suprise எலமெண்ட் லைவ்ல. அடுத்து அதுக்கு முன்னாடி வந்து சூப்பர் டிலக்ஸ் ரூம்ல உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கமருதீன் யாரு, சாண்ட்ரா சொல்றாங்க, கமருதீன் வந்து அரோராக்கு தான் கொடுக்க முடியும், அரோரா கமருதீன் கொடுத்துட்டா கமருதீன் அரோராக்கு தானே கொடுக்க முடியும். அப்ப நான் என்ன, எப்ப பார்த்தாலும் என்னையே அவன் டேமேஜ் பண்ணுவானா, என்னையே ஹர்ட் பண்ணுவானா, அவனுக்கு வேற வழி இல்லையா, எனக்கு எவ்வளவு பாதிக்குது தெரியுமா, எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு பக்கம் பேசுறாங்க. ஆனா எனக்கு என்ன தெரியுமா, அந்த எல்லாருக்கும் அந்த ஐஸ்கிரீம் போயிருக்கணும், உனக்கு போல கனிக்கு போல அப்படின்றது சாண்ட்ரா சொல்றாங்க. என்னது கனிக்கு போலியா, என்னக்கா சொல்ற, கனிக்கு யாராவது கொடுத்துருப்பாங்க. ஏ கனிக்கும் போல, நீ வேணா யோசி பாத்தீங்கன்னா தெரியும், கனிக்கு யாருமே கொடுக்கல. அவங்க விக்ரம் கனிக்கு கொடுவாங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க, கனிக்கும் யாருமே கொடுக்கல. அவங்க ரொம்ப அந்த இடத்துல அப்செட் ஆயிட்டாங்க, அது என்னால பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்றத சொல்றாங்க. உடனே திவ்யா, எனக்கு பிரஜன் கொடுக்கலாம், எனக்குமே யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க, இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்ற மாதிரி அங்கேயே டிஸ்கஸ் பண்றாங்க. பார்வதியால நம்பவே முடியல, கனிக்கு ஒருத்தர் போய் கொடுக்கலன்றது பார்வதியால நம்ப முடியல. நிஜமாத்தான் சொல்றீங்களா, நிஜமாத்தான் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்டிருக்காங்க. நிஜமாத்தான் சொல்றோம், நாங்க ஏன் சொல்றோம் அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் பார்வதி, நான் வேணுத்துக்கிட்டே தான் அந்த ட்விஸ்ட் வச்சு கடைசியில பண்ணி விட்டேன், எனக்கு அவன் கொடுக்காத மாதிரி ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, சரி ஓகே அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டு அந்த ட்விஸ்ட்டை வச்சேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. உடனே சாண்ட்ரா, நீ பண்ணதான் எனக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க திவ்யா உள்ள வராங்க. திவ்யா வந்து என்ன சொல்றாங்கன்னா, பார்வதி எப்பவுமே கடைசி நேரத்துல அரசியல்ல ஒரு ட்விஸ்ட் நடக்கும், எல்லா வாட்டியும் நீ ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டை வச்சுட்டு போயிடுற, அந்த கேமே அப்படி திருப்பி விட்டு போயிடுற, நீ வந்து அந்த இடத்துல ட்விஸ்ட் பண்ணி கடைசியில சாண்ட்ராக்கு போனது வேற மாதிரி, ஏன்னா அங்க ஒரு குரூப்பிசம் நடக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, எல்லாரும் அரோரா கொடுக்குற மாதிரி தான், அப்படி என்ன அரோரா பாயிண்ட் சொல்லிட்டா, பாயிண்டே இல்லாத மாதிரி தானே அரோரா பேசினா அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்றாங்க. உடனே வந்து பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல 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 அரோரா பேசின பாயிண்ட் ஆல்மோஸ்ட் எக்ஸ்பிளனேஷன்லாம் கரெக்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் தான் இருந்துச்சு, எனக்கே அது ஃபீல் ஆச்சுன்றதை சொல்றாங்க. ஓகே, இல்ல அவங்க ஓப்பனா சொன்னாலும் அவங்க சாண்ட்ராக்கு போகக்கூடாதுன்றதான் நினைச்சாங்க அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்ல, இல்ல இல்ல அந்தோட இன்டென்ஷன் இல்ல, அவங்க பார்வை ஹர்ட் பண்ணணும் தான் இன்டென்ஷன், இதெல்லாம் யாருமே ஃபோக்கஸ் பண்ணலையேமா, பார்வை ஹர்ட் பண்ணணும்னு இன்டென்ஷன் அவங்க யாருமே ஃபோக்கஸ், இதுல என்ன தெரியுமா, இதெல்லாம் பேஸ்லெஸ் மக்களே, இப்படி எதுவுமே பிளான் பண்ணி அங்க நடக்கல, அவங்க பாட்டுன்னு அவங்க இதுல கொடுக்குறாங்க, யாருது பெஸ்ட் பிரசன்டேஷனா இருக்கோ அவங்களுக்கு பிரைஸ், இவங்களா அசம்ஷன் எடுத்துட்டு வந்து இவங்க இப்படி இப்படி இப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்களே, அதுதான் கொஞ்சம் தப்பா இருந்தது. அது அவங்களுடைய டிஸ்கஷன், ஆனா அது ட்ரூத் இல்ல, ஃபேக்ட் வேற. ஓகேவா? அடுத்து வெளியே வந்து கார்டன் ஏரியால பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வந்து ரம்யா ஜோ வந்து அட்வைஸ் பண்றாங்க, யாருக்குன்னா பார்வதிக்கு. ஓகே, என்ன நீ வந்து பாரு, பார்வதி கொடுத்துருக்கலாம், அவங்க ஃப்ரெண்டு தானே அரோராக்கு, அதை ஃப்ரெண்டுன்றதை அவங்க புரிஞ்சிருக்கலாம், அது புரியாம போச்சு, அதுதான் மிஸ்டேக்கை தவிர்த்து பார்வதி கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, ஸோ பெஸ்ட் முடிவு என்ன தெரியுமா, ஒருத்தவங்க நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம பண்ற என்னன்னா அவங்கள ஃப்ரீயா விடுறது தான், அவங்க ஃப்ரீயா இருக்கட்டும், ஃப்ரீயா விடுறது தான், அந்த மொமெண்ட்டுக்கு வந்துட்டேன் நான் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல இவங்க சொல்றாங்க. உடனே அமித் என்ன சொல்ல வந்தாருன்னா, நீ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு பாரு, உன் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் தான் நீ பாக்குற, அந்த சைடு ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்கலாம், அதுல இருந்து பாருன்னும் போது நடுவில் ரம்யா இன்டரப்ட் பண்ணி சில விஷயங்கள் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த டாபிக் திரும்ப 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 டிஸ்கஷன்ல போயிட்டு இருக்கு அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.